Trichy AIADMK சார்பில் மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு விழியிழந்த மாணவிகளுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் திருச்சி கோர்ட் அருகில் ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருச்சி புத்தூர் பகுதியில் உள்ள பார்வை திறன் குறைபாடுடைய மகளிருக்கான அரசு மேல்நிலை பள்ளியில் தில்லைநகர் பகுதி செயலாளர் MRR Mustafa ஏற்பாட்டில் மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் திருவுருவ படத்திற்கு மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் நசீமா ஃபாரூக் ஆகியோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து விழியிழந்த பள்ளி மாணவிகளுக்கு மதிய உணவை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள் பத்மநாதன், பகுதி செயலாளர் அன்பழகன் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.